அதாவது கந்திஷ்டி போக்கக்கூடிய தெய்வங்கள்ல பிரத்திங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் இருக்காங்க.
ஆமா,
இவங்களுக்கு என்ன வகையான பவர் உண்டு? காளியுடைய அவதாரம்ன்றாங்க அப்படிங்களா?
காளியோட அவதாரமும் அடுத்தது வந்து பிரத்யங்கரான்றது வந்து ஒரு பறவை, பறவையினுடைய இதுதான் வந்து இந்த அவதாரம்.
ஆ ஆ ஆ ஆ ம்
இது வந்து ஒரு அவதாரம். இந்த அவதாரத்தை இது அவங்க இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அவங்கள வணங்கும் போது நமக்கு வந்து இந்த செய்வினை, பில்லி, சூனியம், இந்த கண் திருஷ்டி, இந்த தூக்கம் வராம மன சஞ்சலத்துல இருக்கிறது, கெட்ட சக்திகள் நம்ம கிட்ட வந்து அண்டாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்ப இவங்க நரசிம்மருடைய கோலம் தானா?
ஆமா, நரசிம்மருடைய அந்த இதெல்லாம் உண்டு.
இந்த ஆக்ரோஷம். ஆ
நரசிம்மருக்கு ஆப்போசிட் இவங்க
ஆ ஆ. பிரத்திங்கரா வீட்டுல வச்சு வணங்கலாமா வணங்கக்கூடாதா?
பிரத்யங்கரா தேவி.
பிரத்திங்கரா
எல்லாமே நம்ம மனசு பொறுத்து தான். இந்த தெய்வத்தை வந்து வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தெய்வத்தை வச்சுட்டோம்னா அந்த தெய்வத்துக்கு உண்டான விஷயங்கள் நம்ம கரெக்டா பண்ணணும்.
நமக்கு நல் ஆ ம்